Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியா இந்த விஷயத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி போனாலே போதும் அப்படின்னு பாக்கியா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி இருக்கிறத அப்படியே கொடைஞ்சு கொடைஞ்சி எப்படியா இருந்தாலும் நம்ம அங்கே தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு இனியாவுக்கு ஒரு மைண்ட் செட் வர வைக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஏன்னா இது அவங்க செஞ்சு வச்ச கல்யாணம், எப்படியாவது சரி பண்ணி விடணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இனியாவோட மனநிலைமையை பற்றி யோசிக்கவே இல்லை. ஆனால் கோபி ரொம்ப ஜென்யூனாக யோசிக்கிறாரு. பரவாயில்ல, ஹஸ்பண்ட் கூட இருக்கணும், என்ன இருந்தாலும் கல்யாண வாழ்க்கை தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கெல்லாம் நீ எப்போவுமே வராத இனியா. உனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ, உனக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி வாழு. நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், மற்றபடி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லா விதத்துலேயுமே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை வந்து நான் கஷ்டப்படுறதுக்கு எப்போவுமே விட மாட்டேன், நீ திரும்பவும் அந்த வீட்டில் தான் போய் வாழ்ந்தாகணும் அப்படின்னு நான் எப்போவுமே ஒரு வார்த்தை சொல்லவும் மாட்டேன். அதே யாராவது சொன்னாங்கன்னா கூட ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இனி அவருக்கு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் நான் யோசிக்கணும் டாடி, நான் முக்கியமான முடிவை எடுத்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்றாங்க. ஆஃபீஸ்க்கெலாம் ஒன்றும் போக தேவையில்லை, ஒரு வாரம் ரெஸ்ட் எடு அப்படின்றாங்க. இப்போ தான் என்னோட முடிவில் தலையிட மாட்டேன்னு சொன்னீங்களே டாடி அப்படின்றாங்க. கரெக்டு தான் இனியா, நீ அங்கே போனால் கஷ்டப்படுவேன்னு எனக்கு தோணுது. நான் ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் தான் சொல்கிறேன், நீ ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம். அங்கே போனால் உங்கள் நியூஸ் சேனல்லையே நிதிஷை பற்றியும் அந்த குடும்பத்தை பற்றியும் பேசிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த நியூஸ் சேனலில் அவங்க அந்த நியூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால. ஸோ நீ தான் அந்த வீட்டோட மருமகன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ தெரிய வந்திருக்கும். அவங்க உன்கிட்ட வந்து நிறைய பேசுவாங்க, விசாரிப்பாங்க, உனக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு. புரியுது டாடி, நான் 1 வீக் போகலை, ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது எழில் வந்துடுறாரு. அவர் வந்த உடனே இனியா ஓடி போய் கட்டி பிடிச்சி ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. லட்டு, நீ எதுக்கு அழுவுற? தப்பு பண்ணது அவங்க, அன்றைக்கே எனக்கு டவுட் வந்துச்சு, எல்லாருமே ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறாங்களே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் பர்த்டே பார்ட்டியில் நம்ம எதுவும் பேச வேண்டாம், கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான். அப்படி ஏதாவது இருந்தாலும் நீ சொல்லுவ அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் நான் அமைதியாக போயிட்டேன். சாரி லட்டு, நான் அன்றைக்கே யோசிச்சிருந்துருக்கணும் அப்படின்னு. அன்றைக்கே மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சு போயிருந்துச்சுன்னு அப்போது வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீ கிளம்பணுங்கிறதுனால தான் உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியல, அதனால தான் நான் டேடி கிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. ஓ, அன்றைக்கி நான் லேட்டாக போயிருந்தேன்னா, இல்லை ஒன் டே உன் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன்னா நீ என்கிட்ட சொல்லியிருந்திருப்ப, அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல வீடு, இப்போ என்ன நடந்துருச்சு, கொஞ்சம் லேட்டாக தெரிஞ்சிருக்கு அவ்வளவுதானே, திரும்பவும் நீ அவங்க கூட வாழ்றதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை அப்படின்றாங்க. ஏதாவது நல்லதாக அட்வைஸ் பண்ணுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நான் ரொம்ப ரொம்ப நல்லதை தான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை என் தங்கச்சிக்கு இனி எப்போவுமே வேண்டவே வேண்டாம். என் தங்கச்சிக்குன்னு கிடையாது, எந்த பொண்ணுக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமையை வர்றதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டாங்க அப்படின்னா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. அமைதியாக இருக்கியா, உன் வாழ்க்கையை நீ பாரு, உங்ககிட்ட யாரும் சஜஷன் கேட்கல, அவள் முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கா, அவள் முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இனியா இருந்துட்டு, நான் யோசிச்சுட்டேன், நான் இப்போ சொல்கிறேன், நான் வந்து முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் என் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன முடிவு அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது நம்ம இனியா இருந்துட்டு நான் நிதிஷை டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பாக்கியா ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா நீ விலகிக்கோ, அதுதான் நல்லது, நீ நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி எழிலா இருக்கட்டும் நம்ம கோபியா இருக்கட்டும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. பட் செழியனோ ஈஸ்வரியோ இல்லை கொஞ்சம் யோசிக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அவங்க திருந்துறாங்களான்னு பார்க்கலாம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாங்கிற ஒரு மனநிலைமையில இருக்காங்க. பட் அவங்க திருந்தவே மாட்டாங்க. அவங்க தெரியாமல் இந்த தப்பை பண்ணலை, தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் சீட் பண்ணி இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க நிதிஷ்க்கு. ஸோ அவங்க கண்டிப்பாக திருந்துறதுக்கோ இல்லை இனியாவை மறுபடியும் அந்த வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக பார்த்துக்கணும், நல்லா ஒழுக்கமாக வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க ஒரு சின்ன ஒரு உமி அளவுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கணும்ன்ட்டு. ஸோ ஒரு பிரின்சிபலே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கௌரவம் அப்படிங்கிற பேரில் சும்மா மேலாப்பில் ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பாக்கியாவுக்கு அது நல்லா தெரிஞ்சதுனால இனி அங்கே போக வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஈஸ்வரிக்கு இன்னும் முழுசாக தெரியல அவங்க எந்த மாதிரி ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பக்கம் நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் எப்படியாவது இனியாவை இங்கே கூட்டிகிட்டு வரணும், அவங்க என்ன பேசினாலும் சரி நீ எதுவுமே பேசக்கூடாது, நம்ம இப்போ போகிறதே அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அப்போது நம்ம சந்திரிகா இருந்துட்டு இங்கே பாருங்க, அவங்க ஏதாவது தேவையில்லாமல் பேசினாங்கன்னா நான் பேசிடுவேன் திருப்பி அப்படின்னு, நீ திருப்பி பேசினா அவங்க இனியாவை அனுப்ப மாட்டாங்க, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நிதிஷ் இருந்துட்டு இந்த விஷயத்தில் நான் நிஜமாகவே வெளியே வந்துட்டேன்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை ஜாமீனில் தான் வந்திருக்கேன்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்றாங்க. ட்ரக்ஸ் கேஸ்க்கெல்லாம் ஜாமீனே கிடையாது அப்படிங்கிறது இனியாவுக்குமே தெரியும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா படித்தவங்க தான், அதனால் நம்ம பொய்யெல்லாம் சொல்ல முடியாது, ஆக்சுவல் என்னவோ அதுவே சொல்லிடலாம் அப்படின்னு. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிதிஷ் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்காக நிறைய பொய்யெல்லாம் சொல்லி பணத்தெல்லாம் கொடுத்து நிதிஷை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர வச்சுருக்கோம், அவ்வளவுதானே, மற்றபடி நம்ம வேற எதுவும் பண்ணலை, ஜாமீன் அது இதுன்னு ஏன் பொய் சொல்லிக்கிட்டோம் அவங்க கிட்ட அப்படின்றாங்க. ஆனால் வெளியே வந்துட்டான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் தப்புக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே. ஏற்கனவே அந்த மாதிரி நடந்திருக்கு, அவன் தண்டனை அனுபவிச்சாதானே அவன் சரியாவான்னு தானே அவங்கெல்லாம் பேசுவாங்க, நீங்களும் ஃபுல் மாதிரி பேசிட்டு இருந்தீங்களே போன டைம்லே அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம், இதை பற்றி பேசினா நமக்குள்ளே சண்டை தான் வரும், இனி அவ கூட்டிகிட்டு வரணும் அவ்வளவுதான், நான் பேசிக்கிறேன், நீங்கள் சும்மா நின்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஏதாவது தேவையில்லாத வார்த்தையை யூஸ் பண்ணாலும் கூட நீங்கள் திருப்பி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி தான் போகிறாங்க. இப்போது உள்ளே போகும்போதே அந்த கார் சவுண்டு கேட்குது அவங்களுக்கு. கார் சத்தம் கேட்ட உடனே ஃபஸ்ட்டு பாக்கியா தான் வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் வராங்கன்னு தெரிஞ்சதும் அவங்க பாட்டுக்கு உள்ளே வராங்க, வாங்கன்னு கூட கூப்பிடல பாக்கியா. அவங்க ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடியே அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களை மாதிரி பாவம் பண்ணவங்க எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்றாங்க. இனி சம்மந்தின்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் என்ன அந்த மாதிரி கூப்பிடாதீங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கேருந்தே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சரி நாங்கள் தானே உள்ளே வர வேண்டாம்னு சொல்கிறீங்க, நீங்கள் வெளியே வாங்க அப்படின்ட்டு.
சரி ஓகே ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம பாக்கியா உள்ளே போய் அவங்க கிட்ட எல்லாம் இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரிகா இருந்துட்டு, என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, அவங்க என்னமோ உள்ளவே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வெளியே வாங்க பேசலான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. விடு பரவாயில்ல, அந்த வீட்டில் நான் ஏசி அப்படியே குளு குளுன்னு இருக்கா, அதுக்கு இங்கேயே பெட்டர், கொஞ்சம் காத்தாச்சு வருது அப்படின்றாங்க. இப்படி வேணால் நீங்கள் சமாளிச்சுக்கலாம், மற்றபடி அவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு நல்லா எனக்கு புரியுது அப்படின்றாங்க. புரியுதுல்ல, இந்த மாதிரி ஒரு பையனை பெற்று வச்சா அப்படி தான் அவமானப்படுத்துவாங்க. இப்போ நம்ம இனியாவை இங்கே வந்து கூட்டிகிட்டு போகலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அவங்க வந்து நம்மக்கிட்ட கெஞ்சுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் சரியா, அவங்க இனியாவை நம்ம கூட அனுப்பணும், அதுக்கு மட்டும்தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ரொம்ப அவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் அதையே ஞாபகப்படுத்துகிறாங்க. இப்போ பாக்கியா இருந்துட்டு வெளியே வராங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்றாங்க. இனியா எங்க நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி நல்லா இருப்பா, எப்படி நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஓ உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை வேற இருக்கா அப்படின்றாங்க. கூடவே நம்ம செழியன் வராரு, கோபி வராரு, நம்ம எழிலும் வராரு. ஈஸ்வரி வேண்டாம் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தேவையில்லாமல் ஏதாவது பேசி வைக்காதீங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு பதில் சொல்ல போகிறோம், எங்கள் ஆதங்கத்தை நாங்கள் பேச தான் செய்வோம், நீங்கள் அங்கே வந்து ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு இங்கேயே இருங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு காதில் விழுகும் நாங்கள் அங்கே பேசுகிறது, அதை மட்டும் பண்ணுனா போதும், காதில் கேட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு கருத்து அப்புறமா சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க இவங்க எல்லாரும். இப்போ இவங்க எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது நம்ம சுதாகர் இருந்துட்டு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பாக்கியா கேட்கவும், நாங்கள் இனியாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியாவா, இனியா எதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவள் எங்கள் வீட்டு மருமக அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இனியாவை உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா, சீக்கிரமாகவே உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும் அப்படின்னு. சம்மந்தி சும்மா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு. ஓ டிவோர்ஸுங்கிறது தேவையில்லாத வார்த்தையா? அஃப்கோர்ஸ் அது தேவையில்லாத வார்த்தை தான், பட் இப்போ அதுதான் எங்களுக்கு தேவைன்னு. நீங்கள் தான் உங்கள் லைஃப்பை இந்த மாதிரி டிவோர்ஸ் அது இதுன்னு டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிக்கிட்டீங்கன்னா இனியாவோட வாழ்க்கையும் ஸ்பாயில் பண்ண போகிறீங்களா அப்படின்னு. உடனே பாக்கியாவுக்கு சிரிப்பு வந்துடுது. எப்படி, எது ஸ்பாயில் பண்ணுறது? உங்கள் பையன் கூட என் பொண்ணு வாழ்றது தான் அவளோட வாழ்க்கையா? அதுதான் வாழ்க்கை ரொம்ப சேஃப்னு நினைக்கிறீங்களா? டிவோர்ஸுங்கிறது சேஃப்டி இல்லை அப்படி தானே? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் டிவோர்ஸ், இனியா டிவோர்ஸ் பண்ணுறது தான் சேஃப்டி, அவளுக்கு அதுதான் நல்லது, அவள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. நாங்கள் டிவோர்ஸ்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. ஒருவேளை நீங்கள் அதையும் தாண்டி டிவோர்ஸ் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் அது ரொம்ப போராட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அதுக்கு மேலே டிவோர்ஸ் வேணும்னு எங்ககிட்ட ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் ஜீவனாம்சம் கேட்போம். ஏன்னா நாங்கள் ஒன்றும் வேண்டான்னு சொல்லலை இனியாவை, நீங்கள் தான் எங்கள் பையனை வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு. என்ன ப்ரூஃப் இருக்குது? அவன் எந்த தப்பும் பண்ணலைன்னு ப்ரூஃப் பண்ணி அவனை வெளியே கொண்டு வந்த மாதிரி தான் இப்போ சட்டப்பூர்வமாக அங்கே பதிவாயிருக்கும். ஏன்னா அவனை அரெஸ்ட் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். பட் அவனை வெளியே கொண்டு வரும்போது அவன் எதார்ச்சியாக தான் அரெஸ்ட் ஆனான், அவன் எந்த தப்பும் பண்ணலை, அவனை பிடிக்கும்போது அவன் ட்ரக்ஸு எடுக்கலை அப்படிங்கிறது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நீங்கள் எதுவுமே கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கிள் அப்படின்னு இனியா ஏதோ பேச வராங்க. இனியா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம கோபி இருந்துட்டு, மிஸ்டர் சுதாகர் நீங்கள் எல்லை மீறி பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா வேண்டாமான்னு இன்னுமே நாங்கள் முடிவு பண்ணலை. நீங்கள் இப்போ வந்து பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு நீங்களே ஏதோ ஆப்பு சதிக்கு வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க, நானும் ஏதோ பொறுமையாக போகலாம், என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை நீங்களும் யோசிப்பீங்க, என் பையன் சந்தோஷம் இனியா கிட்ட தானே இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழட்டும்னு நான் ஆசைப்பட்டா அதுக்காக தான் நான் இவ்வளோ இறங்கி வந்து பேசிட்டு இருக்கேன். உள்ளே கூட விட மாட்டீங்க, உள்ளே விடாத அளவுக்கு நாங்கள் ஏதோ பெருசாக தப்பு பண்ணிட்டோம். நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, வசதியான வீட்டில் இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம், நாங்கள் தப்பு பண்ணால் என்ன, நீங்கள் தப்பு பண்ணால் என்ன, நீங்கள் எங்கள் வீடு தேடி வந்தப்போ உள்ளே வாங்கன்னு நாங்கள் கூப்பிட்டோம், எவ்வளோ மரியாதையாக நடத்தினோம், ஆனால் உங்களுக்கு மரியாதையாக நடத்துறதுக்கு கூட தெரியாதா? இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுத்ததுக்கு நாங்கள் தான் வெக்கப்படணும் அப்படின்னு. நீங்கள் ஏன் வெக்கப்படுறீங்க, போங்க, உங்கள் பையனுக்கு தான் க்யூவில் நிற்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சின்ன தப்பு, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணு இவனை பிடிக்காம போயிருச்சு, மற்றபடி ஒன்றுமே இல்லை, எந்த தப்பும் நடக்கலை, அந்த பொண்ணுது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஒரு பொண்ணு, அதுவும் க்யூவில் நிற்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஃபர்ஸ்ட்ல இல்லை லாஸ்ட்ல இல்லை, உங்களுக்கு எந்த பொண்ணு பிடிக்குதோ அந்த பொண்ணு சூஸ் பண்ணி உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு. அதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு வேணால் செட் ஆகும். ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது, டிவோர்ஸ் பண்ணுறது, அப்புறம் இன்னொருத்தவங்க ஒய்ஃபு கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்கள் குடும்பத்துக்கு வேணால் கரெக்டாக இருக்கும். பட் எங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நாங்கள் எப்போவுமே தமிழ்நாட்டு கல்ச்சுரல் மோட்டிவாக தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. எல்லாரும் இனியாவை பார்க்குறாங்க. சாரி நான் கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எதுக்கு சிரிச்ச அப்படின்னு சுதாகர் வந்து நக்கலாக கேட்குறாரு. இல்லை நீங்கள் சொன்னதை நினச்சேன், எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, சாரி அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா சின்ன பொண்ணு கூட சாரி கேட்கணும்னு தெரியுது, தெரியாமல் ஒரு மேனஸ் இல்லாமல் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நீங்கள் அப்படியே எடுத்துக்காதீங்க, இந்த இடத்துல நான் உங்களை காட்டி கொடுக்க வேண்டாம்னு நினச்சேன், அதுக்காக தான். அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஆக்சுவலாக வந்து சுதாகர் அங்கிளும் ஆண்டியும் நிஜமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே கிடையாது, அவங்க நிதிஷ்க்கு வந்து உண்மையான அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி கேட்குறாங்க. அப்போ தான் இனியா சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டியும் நிதிஷும் வந்து தனியாக இருந்திருக்காங்க, அவங்க கிட்ட நிறைய சொத்து இருந்திருக்கு, சுதாகர் அதாவது அங்கிள் போயிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதுவும் அவங்களே பேசிகிட்டு இருக்கும்போது தான் நான் கேட்டேன், பணத்துக்காக தான் சுதாகர் அங்கிள் அந்த ஆண்டியை கல்யாணம் பண்ணதா சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ பிஸ்னஸ் மேனாக வந்து எல்லாத்தையும் கரெக்டாக யோசிச்சிருக்காரு. நிதிஷ்க்கு உண்மையான அப்பா சுதாகர் அங்கிளே கிடையாதுங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். இதுதான் சொன்னேன், அந்த குடும்பத்தில் யாருமே சரியில்லை, அவங்களுக்கு வேற வேற தனி முகம் இருக்குன்னு அப்படின்றாங்க. உடனே பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோபமும் வருது, சிரிப்பும் வருது. நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, நீங்கள் கல்ச்சரை பற்றி பேசுகிறீங்கல்ல அப்படின்னு பாக்கியா வந்து அவங்கள நக்கலாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்ப அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு. அதுதான் தெரியுதுல்ல அவமானப்படுத்துகிறோன்னு. நீங்கள் உங்கள் பையனை கூட்டிகிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். எங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வாழ வைக்கிறதுக்காக நாங்கள் இன்னும் யோசிக்கலை, நாங்கள் யோசிக்கவும் மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஒரு வேளை எங்கள் பொண்ணுனால ஏதோ ஒரு தப்பு, அதனால தான் நீங்கள் வந்து எங்கள் பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கோங்க. ஆனால் நாங்கள் ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ அதை பண்ண தான் போகிறோம். அதுக்கான ப்ராசஸையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு, அது உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. நீங்கள் ரொம்ப ஓவராக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே சேம் டைமில் நம்ம கோபி பாக்கியா ரெண்டு பேருமே கையை நீட்டி உங்களுக்கு இவ்வளவு தான் மரியாதை, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நடக்கிறது வேற அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. கோபி இருந்துட்டு இது வரைக்கும் நான் உன்னை சும்மா விட்டது, உன் மேலே கை வைக்காமல் விட்டதே தப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த தப்பை என்னை பண்ண வச்சிடாத அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. வா போகலாம் அப்படின்னு சந்திரிகாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஒரு நிமிஷங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா நிற்கிறாங்க அங்கே. சந்திரிகான்னு எதுவும் பேசாத வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைங்க இருங்க, நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன் இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு, என்னமோ எங்கள் பையன்தான் பணக்கார வீட்டு பையன் அப்படி இப்படி இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னது எல்லாமே ஓகே தான், பட் என் பையன் மட்டும்தான் எல்லா தப்பும் பண்ணாங்கிற மாதிரி பேசுகிறீங்களே, உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் பழைய காதலன் கூட பேசுறது எந்த வகையில் எங்க சரி, அதை எதுக்குங்க நீங்கள் அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் உங்கள் முன்னாடி தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அவன் எங்கள் கடையில் பார்ட் டைம் ஜாபுக்காக வந்தான், அப்படி இருக்கும்போது அவனை பார்த்த பழக்கத்தில் ஒரு வார்த்தை பேசினான், அவன் மனசில் எதுவும் இல்லாததுனால தான் அவள் பேசினான். அவனுமே எப்படி இருக்க இனியா ஓகேவா அப்படின்னு, அவ்வளோதான், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி அசிங்கமெல்லாம் அங்கே எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நிதிஷ்க்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்றாங்க. அது நிதிஷோட பார்வையில் தான் தப்பு, இனியா கிட்ட எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அதுதான் கண்ணு உறுத்தலாக இருக்குது, அந்த விஷயம் தான் இனியா கிட்ட தப்புன்னு நினச்சிங்கன்னா அதை சரி பண்ண முடியும், உங்கள் பையனை உங்களால் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு சரி பண்ணி வேற ஒரு பொண்ணை, அதுவும் நல்ல பொண்ணாக பார்த்து, இனியா மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சந்தோஷமாக வாழ வைங்க, அவ்வளவுதான். இனியா உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பப்படலை, அவள் விருப்பப்பட்டாலும் நாங்கள் அனுப்புறதா இல்லை, அவள் இனி எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறா அப்படின்னு. என்ன திரும்பவும் அந்த ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது இனியா முடிவு எடுத்துப்பா, அவள் லைஃப்பை பற்றி அவளே டிசைட் பண்ணிக்குவா, நீங்கள் ஒன்றும் அதில் கேள்வி கேட்க தேவையில்லை அப்படின்றாங்க. நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவள் வேற நாங்கள் வேற, இப்போது அவள் எங்கள் வீட்டு மருமக தான், ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் வேணால் நாங்கள் இதை பற்றியெல்லாம் பேசாமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க சந்திரிகா. நீ எதுவும் பேசாதன்னு சொல்கிறேன், அங்கே பேசிட்டு வர, அப்புறம் எப்படி நம்ம இனியாவை கூட்டிகிட்டு போகிறதுன்னு. ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா, இதுக்கு மேலேயும் அவங்க இனியாவை அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்ட்டு. என்னால் பேசி கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதெல்லாம் வேறு விஷயத்தில், நீங்கள் ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் அவங்கள ஏமாற்றிட்டீங்க, அவங்க கிட்ட இருந்து 2 ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக இனியா விஷயத்தில் அவங்க அவ்வளோ கேஷுவலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எப்படி உங்கள் பையன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க பொண்ணு, உங்களுக்காச்சும் வளர்ப்பு பையன்தான், ஆனால் அவங்களுக்கு பெத்த பொண்ணு, அவங்களுக்கு வலி அதிகமாக தான் இருக்கும், கோபமும் அதிகமாக தான் இருக்கும். அவங்களோட வலியையோ கோவத்தையோ நம்ம பார்க்க தேவையில்லை, அவங்க கேட்ட மாதிரி டிவோர்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. இல்லை டிவோர்ஸ் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒய்ஃப் கிட்ட ரொம்ப வயலண்ட்டாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ட்ரக்ஸ் கேஸ்லேருந்தே அவனை வெளியே கொண்டு வந்துட்டேன், இந்த விஷயத்தில் என்னால் வெளியே கொண்டு வர முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ட்ரக்ஸ் கேஸில் நமக்கு ஆப்போசிட்டில் யாரும் இல்லை, நம்ம ஏதோ ஒன்று பேசி வெளியே கொண்டு வந்துட்டோம். ஆனால் இதில் கேஸ் கொடுக்க போகிறது அவங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க விசாரிக்கும் போது இவன் ட்ரக்ஸ் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் அப்படின்னு. அதான் சொன்னனே, இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து அவனை வெளியே கொண்டு வந்துட்டேன், இது ஒரு விஷயமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ நிதிஷ் இருந்துட்டு எல்லாம் உன்னாலடா, நான் சொல்கிறத கேட்டு ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா அவங்க எல்லாரும் இன்னைக்கு என் காலில் விழுந்திருப்பாங்க, ஆனால் அவங்க காலில் என்ன விழுற மாதிரி பண்ணிட்ட, எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க தெரியுதா அப்படின்னு. அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நீ அவளை பண்ணுற டார்ச்சரில் அவங்க வீட்டவே அவள் யோசிக்கக்கூடாது அப்படின்னு. டார்ச்சர் பண்ணால் அவள் அவங்க வீட்டுக்கு தானே போகணும்னு நினைப்பா, என்ன பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு சந்திரிகா சொல்கிறாங்க. உனக்கு புரியலை, ஆனால் அவனுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் இனியா வந்து அழுதுட்டு இருக்காங்க. நீ எதுக்கு அழுவுற, அவங்க வந்து கேட்டால் உன்னை அனுப்பிடுவோமா அப்படின்னு. நீங்கள் அனுப்புனாலும் அங்கே நான் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியும் என்னை படிக்க வச்சிருக்கீங்க, நான் ஏதோ ஒரு ஜாப் பண்ணி பார்த்துப்பேன், மற்றபடி நான் அதுக்காக அழுகலை அப்படின்னு. வேற எதுக்கு அழுவுற அப்படின்றாங்க. இல்லை, இப்படி ஒரு கல்யாணத்தை நான் பண்ணினதே பெரிய தப்பு, இதில் அவங்க திரும்பவும் கூப்பிடுறாங்க, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே வந்து நான் ஆகாஷை லவ் பண்ணதுனால தானே, ஆகாஷை எங்கே நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற பதற்றத்துலையும் பயத்துலையும் தானே நீங்கள் எனக்கு அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. லட்டு, எல்லாருக்குமே ஒரு ஒரு வயசில் லவ் வரதான் செய்யும், அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வரோங்கிறது தான் முக்கியம். அந்த வயசில் அப்போதைக்கு லவ் எல்லாம் வேண்டான்னு சொன்னோம், நீ புரிஞ்சுக்கிட்ட. அதையும் தாண்டி உனக்கு உடனே மேரேஜ் அரேஞ்ச் பண்ணும்போது நீ வேண்டான்னு சொன்னப்போ நாங்கள் புரிஞ்சிருந்திருக்கணும், நாங்கள் யாருமே கேட்கல, உனக்கு நல்ல லைஃப் அமைய போகுது அப்படின்னு நினச்சி உனக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி நாங்கள் பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் நீ சொல்கிறத கேட்டிருந்தோம்னா இன்றைக்கி நீ உன்னோட லைஃபும் நல்லா இருந்திருக்கும், நாங்களும் எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருப்போம், அவங்கள பற்றியும் நமக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். ஏன் நிதிஷ் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு நீயே கூட அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழாக மாறி இருக்கு. அதனால தான் எந்த ஒரு அவசரத்துலேயும் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்லிட்டு இருக்காரு. எழில கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க இனியா. அன்னைக்கு நான் உன் பர்த்டே அப்போ நீ என் நெஞ்சில் சாஞ்சு அழுத, அண்ணனை பார்க்காத இருந்தால அதனால திடீர்னு பார்க்கவும் எமோஷன் ஆயிட்டா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் நான் அப்போவே கெஸ் பண்ணேன், நீ ஏதோ ஒரு வேதனையில தான் அழுகுற, நீ இந்த மாதிரிலாம் அழமாட்டியே அப்படின்னு. ஆனால் நான் கேட்கவும் ஆமான்னு சொல்லிட்டியா, அதனால தான் நானும் நம்பிட்டேன். அப்போ கூட அவங்க விஷயம் தெரிஞ்சும் எங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க, எல்லாரும் முன்னாடி நடிச்சிருக்காங்க. எல்லாரோட முகத்துலையும் கரிய பூசுறதுக்காகவும் இந்த விஷயங்களை மறைக்கிறதுக்காகவும் தான் இந்த பர்த்டே பார்ட்டியே நடந்திருக்கு. என்ன இருந்தாலும் நிதிஷ் வந்து ஃபர்ஸ்ட்ல கல்யாணம் ஆன புதுசுலையோ ரிசப்ஷன்லேயோ இருந்த அந்த எனர்ஜெட்டிக்காக உங்ககிட்ட பாசமாக கேரிங்காக இருந்தது பர்த்டேல இல்லவே இல்லை. அன்றைக்கே நான் கேட்டிருந்திருக்கணும், இதை அவசரப்பட்டு வேலை இருக்குது அடுத்த ஃப்ளைட்லேயே போகணும்னு சொல்லி நான் கிளம்பி போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அன்றைக்கும் எனக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லைன்னு அதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் நான் இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், இதுக்கு மேலே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு. நீ வேலைக்கு போகலையாடா, அதாவது வெளியில் போகலையா, அமிர்தாவையும் நிலாவையும் தனியாக விட்டுட்டு வந்திருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைம்மா, அவங்களுக்கு சேஃப்டியாக என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இனியாவோட பிரச்சனை, அதாவது இந்த விஷயம் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் கிளம்ப போகிறேன் அப்படின்றாங்க. உனக்கு ஷூட் இல்லையாடா அப்படின்னு கோபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கேருந்தே ஹேண்டில் பண்ண முடியும், எனக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னா எல்லாருமே விட்டுடுறாங்க. நம்ம இனியா இருந்துட்டு நீ எங்கேயும் போகாதனே, இங்கேயே இரு, ஒரு வேளை உனக்கு ஷூட் இருந்துச்சுன்னா கூட போஸ்ட்பான் பண்ணு ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. எழிலுமே நான் தான் அப்போவே சொல்லிட்டேன்ல, இந்த பிரச்சனை என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் கிளம்ப போகிறேன், அது வரையும் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபைனலாக எல்லாரும் சொல்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிற மாதிரி இனியாவை ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற முடிவுக்கு யார் வந்துருவாங்களோ மற்றவங்க எல்லாரும் அப்படின்னு ஈஸ்வரி பயப்படுறாங்க. செல்வியோட பையனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல இப்போ கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ எங்கே போய் முடிய போகுது இதெல்லாம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.